கரூரில் நாற்பது பேர் உயிரிழந்த விவகாரத்தில் விஜய்க்கு எதிராக வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது திமுக தவெகவினரிடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கரூரில் நடைபெற்ற அந்த நாற்பது பேர் மரணமானது இந்த துயர சம்பவம் ஆறுவதற்குள் மக்கள் மத்தியிலேயும் அது கட்சி மத்தியிலேயும் பல்வேறு எதிர்வினைகளை ஆற்றி வருகிறது. தற்போது வேலூர் மாவட்டத்தில் விஜயை கைது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பேனரை தமிழ்நாடு மாணவர் சங்கம் என்கின்ற பெயரில் அங்கங்கே ஒட்டியிருந்தார்கள். அவை பிறகு அவை அனை அனைத்தும் அங்கு சுவரொட்டியில் கிழித்தெறியப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் பேரணாம்பட்டு பகுதியில் திமுகவினரை சேர்ந்த சிலர் அந்த பேனரை ஒட்டும் பொழுது விஜய் தலைமையிலான தவெக கட்சியினர் சென்று அவர்களை தடுக்க முற்பட்ட போது அவர்களுடன் ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பில் முடிந்திருக்கிறது. அதில் மதன் என்கின்ற ஒரு தவெக நிர்வாகி ஒருவர் தாக்கப்பட்டு பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த இந்த சூழ்நிலை தவெக நபர் இந்த பேனரை கிழித்ததற்காக அவரிடம் தகராறு செய்தார்கள். அவர் இவர்களை எதிர் தாக்குதல் நடத்தினார்கள். காவலர்கள் முன்னிலையிலேயே போலீஸ் நிலையத்திலேயே இந்த தாக்குதலை மேற்கொண்ட திமுகவினரை தவெக நபர் கண்டித்து சாலை மறியலிலும் ஈடுபட முயற்சி முயற்சி செய்தனர். பின்னர் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு அங்கிருந்து அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டனர். ஒட்டப்பட்ட பேனரை யார் என்று அறிவதை போன்று தாங்கள் தான் என்று ஒத்துக்கொள்வதை போன்று இந்த பேனர் திமுகவினர் ஒட்டியிருப்பது அனைவரையும் இந்த ஒரு இந்த ஒரு பேசும் பொருளாக மாற்றியிருக்கிறது. இவர்களே இந்த பேனரை ஒட்டி அதை வந்து ஒரு பிரச்சனையாக மாற்ற முயற்சி செய்தார்கள் என்று அதை பார்ப்பவர்களும் சமூக ஆர்வலர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த மரண சம்பவம் மக்கள் மத்தியில் ஒரு ஆறாத ஒரு ரணம் போன்று மாறி இருக்கிறது. இதை ஆற்ற முயற்சிக்க வேண்டுமே தவிர இதை அரசியல் ஆக்கக்கூடாது என்று சமூக ஆர்வலர்களும் அரசியல் நோக்கர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ராம்குமார்.
பிரகாஷ், விவரங்களுக்கு நன்றி.